நம்ம Gee Gee Athmam சேனல்ல இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கந்த கடவுளான நம் முருகப்பெருமானின் குழந்தை பருவத்து குறும்புகள், பால பருவத்தில் அவர் நிகழ்த்திய அற்புதங்களை கதையா பார்க்கலாம். குழந்தையின் குறும்புத்தனம் யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருமே அதை ரசிக்க தான் செய்வாங்க. ஆனால் தேவேந்திரன் குழந்தை முருகனின் குறும்புத்தனத்தை எதிர்த்து என்ன நிலைக்கு ஆளானார்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பார்வதி தேவி சரவண பொய்கையில் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்து வந்த 6 குழந்தைகளையும் கட்டி அணைத்து பாலூட்டி மகிழ்ந்து இனி முருகன் சிவலோகத்தில் வளர்வாருன்னு குழந்தையை எடுத்துக்கொண்டு கைலாயத்திற்கு வந்தனர் சிவபெருமானும் பார்வதி தேவியும். பாலமுருகன் செய்த சேஷ்டைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அங்கேயும் இங்கேயும் ஓடி கைலாயம் முழுவதும் சுற்றி வந்தாராம். அப்போ அவர் அணிந்திருந்த அரைங்கான் கயிற்றில் கட்டப்பட்டு இருந்த தங்க மணிகள் சத்தம் எழுப்பும். 6 தலைகளிலும் குட்டி குட்டியாக அணிந்திருந்த கிரீடங்களின் ஒளி பிரகாசிக்க அந்த ஒளியினால் தேவர்களின் கண்கள் கூசும்படி செய்து விளையாடினாராம். தன் தந்தையின் வாகனமான நந்தி தேவர் மீது விழுந்து உருண்டு புரள்வாராம். பூமிக்கு வந்து கடல்களில் குதித்து திமிங்கலங்களை பிடித்து விளையாடி 7 கடலையும் ஒரே கடலாக மாற்றினார். பூமியில் இருந்த ஆடு, சிங்கம், புலின்னு எல்லாவற்றையும் வாகனமாக்கி அதில் ஏறி சுற்றி திரிந்தார். அது மட்டுமில்லை, இந்திரனின் வில்லை எடுத்து வந்து அதன் நாண் மீது அமர்ந்து அந்தரத்தில் பறந்தார். மலைகளை பிடுங்கி எறிந்தார். இவ்வளவு சேஷ்டைகள் செய்தாலும் முருகப்பெருமானை யாரும் எதுவும் சொல்லவில்லை. சிவமைந்தனின் இந்த சேஷ்டைகள் தேவர்களை பொறாமையடைய செய்தது. தேவர்கள் தங்களை விட அதிக சக்தி பெற்றிருந்த முருகப்பெருமானின் வீரத்தை பார்த்து பொறாமைப்பட்டனர். யமன், வருணன், சூரியன், அக்னி, குபேரன் எல்லா தேவர்களும் ஒன்று சேர்ந்து இந்திரனிடம் முருகப்பெருமானை குறை சொன்னாங்க. சூரனை அழிக்க பிறந்ததாக சொல்லப்படும் இந்த முருகன் அதற்குரிய பயிற்சியை எடுக்காமல் நமக்குரிய பொருட்களை எல்லாம் அழித்து விளையாடுகிறான். வருண தேவன், நான் 7 கடல்களுடன் பறந்து இருந்தேன், ஆனா என் பொருட்களை எல்லாம் ஒன்றாக்கி விட்டான். கடலுக்குள் கிடக்கும் முதலைகளை பிடித்து பூஜை செய்கிறான். இப்படி வந்த வேலையை விட்டுவிட்டு அனைத்தையும் நாசமாக்கத்தான் இவன் பிறந்தானா என்றார். யமன் ஓடி வந்து, இந்திராதி தேவரே, தங்கள் உயிர்களை அழிக்கும் சக்தியை என்னிடம் கொடுத்துள்ளீர்கள். இவனோ உலக உயிர்களை தானே அழிக்கிறான். அப்படியானால் எனக்கென்ன மரியாதை இருக்கிறது? என் பெருமையை காப்பாற்றிக் கொடுக்க தாங்கள்தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்றார். குபேரனோ தன் பங்கிற்கு, இந்திர தேவனே, அவன் தலையில் அணிந்துள்ள கிரீடங்களில் ஜொலிக்கும் வைரங்கள் குபேரனான என்னிடம் கூட இல்லை. அவன் என்னை விட செல்வந்தனாக இருக்கிறான். பிறகு எனக்கு எதற்கு குபேர பட்டம் என்றார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாக சொல்ல இந்திரன் மனதிலும் பொறாமை உணர்வு வெளிப்பட்டது. எனது பலமிக்க தனுசை விளையாட்டு பொருளாக அவன் வைத்திருக்கிறானே, அப்படியானால் தேவர்களின் தலைவனாக நான் இருந்து என்ன பயன்? இந்த முருகனை தட்டி வைத்தால்தான் என் பதவி நிலைக்கும்னு நினைத்து தன் ஆதரவாளர்களுடன் முருகப்பெருமானை அடக்கி வைக்க தன் ஐராவதம் யானை மீதேறி புறப்பட்டான். மற்ற தேவர்களும் அவர்களுடைய தேரில் ஏறி புறப்பட்டனர். அவர்கள் மேருமலையை அடைந்தபோது அதன் சிகரங்களை பாலமுருகன் கிள்ளி எறிந்து பந்தாடி கொண்டிருந்தார். அதை பார்த்த தேவர்கள் ஆச்சரியமும் கோபமும் அடைந்து சிறுவன் என்றும் பாராமல் முருகப்பெருமான் மீது ஆத்திரம் கொண்டு, ஏய் சிறுவனே, உன் விளையாட்டை நிறுத்தப் போகிறாயா இல்லையா என்றான் இந்திரன். தேவர் தலைவனே, நானோ சிறுவன், நீயோ பெரும்படையுடன் இங்கு வந்துள்ளாய். சிறுவர்கள் விளையாடுவது என்பது இயற்கைதானே. என் விளையாட்டால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லையே என்றார். அந்த சமயத்தில் வருண தேவன் கடலுக்குள் புகுந்து ஆமைகளையும் திமிங்கலங்களையும் கசைக்கு பிழிந்து விளையாடுகிறாய், இது தவறில்லையா என்றார். வருணனே, பிதற்றாதே. பூலோகத்தில் குழந்தைகள் ஏரிகளில் இறங்கி மீன் பிடித்து விளையாடுகிறார்கள். நானும் சிறுவன்தானே. மேலும் என் வீரத்தை சுய பரிசோதனை செய்து கொள்ள அவற்றை பிடித்து விளையாடினேன். ஒருவேளை என் கையால் அவை உயிர் விட்டால் கூட அவற்றிற்கு முக்தியே கிடைக்கிறது. பிறப்பற்ற நிலையால் ஆனந்தம் கொண்டு அவை சிவலோக பதவி அடையும். பூத கணங்களாகவும் என் தாயின் கண்களுக்கு அழகு தருபவைகளாகவும் உருவெடுத்துள்ளன. அதனால் என் அன்னை மீனாட்சி என்ற திருநாமம் பெற்றிருக்கிறாள். தேவர்களே, என் பிறப்பின் ரகசியம் உங்களுக்கு மறந்துவிட்டதா? நான் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா? தேவர்கள் முருகப்பெருமானை எதிர்த்து, அந்த சிவனும் பார்வதியுமே ஜீவன்களுக்கு முக்தி கொடுக்கும் தன்மை படைத்தவர்கள். உனக்கு ஏது அந்த சக்தி? ஏதுமறியா சிறுவனான நீ இதோடு நிறுத்தி கொண்டால் பிழைப்பாய், இல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவோம் என்றனர். வேலன் அந்த வாய்ச்சொல் வீரர்களின் மீது சிகரத்தின் ஒரு பகுதியை பிடுங்கி வீசி எறிந்தார். தேவர்கள் சிதறி அடித்து ஓட தேவேந்திரன் அம்பு மழை பொழிந்தான். அவையெல்லாம் மலர் மாலையாகி கந்தன் கழுத்தில் விழுந்தது. முருகன் தன் கையில் இருந்த சின்னஞ்சிறு அம்புகளை தேவர்கள் மீது எறிந்தார். ஒரு அம்பு தேவேந்திரன் அமர்ந்திருந்த ஐராவத யானையின் நெற்றியை குத்தி கிழித்தது. அது அலறியபடியே விழுந்து இறந்தது. யானை மீதிருந்த இந்திரன் தரையில் உருண்டான். அதை பார்த்த கந்தன் கைகொட்டி சிரித்தான்.
இந்திரனுக்கு ஆத்திரம் அதிகமாகி தன் வஜ்ராயுதத்தை வடிவேலன் மீது எறிந்தான். நம் முருகப்பெருமானோ அதை சுக்கு நூறாக்கினார். இப்படியே தேவர்களிடம் இருந்த அனைத்து ஆயுதங்களும் தீர்ந்து போக நிர்கதியான தேவர்கள் உயிர் பிழைக்க அங்கிருந்து ஓடினர். அவர்களில் பலரை வடிவேலன் கொன்றார். தேவர்கள் வேற வழி இல்லாமல் பிரகஸ்பதியிடம் ஓடினார்கள். அவர்தான் தேவர்களின் குரு. அவரிடம் எஞ்சி இருந்தவர்கள் தங்களை காப்பாற்றும்படி வேண்டினர். நடந்த விவரங்களை தன் ஞான திருஷ்டியால் அறிந்த குரு, சிவமைந்தனிடம் மோதியது உங்கள் தவறு. ஆணவத்தால் உங்களின் அறிவை இழந்து விட்டீர்களே. என்னிடம் பாடம் படித்தும் முட்டாள்களாக இருக்கிறீர்களே. என் பெயரையும் சேர்த்து கெடுத்து விட்டீர்களே. நானே போய் அவரிடம் சரணடைகிறேன்னு அங்கிருந்து சென்றார். பாலமுருகனை சந்தித்து அவரை வாழ்த்தி வணங்கி மன்னிப்பு வேண்டினார். பிரகஸ்பதியின் வேண்டுகோளை ஏற்ற பாலமுருகன் சினம் தணிந்து இறந்த தேவர்களை உயிர் பெற செய்தார். அவர்களின் ஆணவத்தை அழித்து பக்தி ஞானத்தை கொடுத்தார். தானே பரம்பொருள் என்பதை உலகம் அறிய செய்யும் விதத்தில் 6 முகங்களும் 12 கைகளுமாக விண்ணுயர விஸ்வரூப காட்சி கொடுத்தார். இந்த கதை கேட்டுக்கொண்டு இருக்கும் நீங்களும் நம் முருகப்பெருமானின் விஸ்வரூப காட்சியை மனதால் தரிசனம் செய்துக்கோங்க. முருகப்பெருமானின் குழந்தை பருவத்து கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, தேவரோ மனிதரோ யாராக இருந்தாலும் ஆணவம் அறிவை இழக்க செய்து தீய வழியில் நம்மை செயல்பட வைக்கும். நாம் முருகனை சரணடைந்தால் நம் ஆணவத்தை போக்கி ஜீவனுக்கு முக்தி கொடுப்பார். நம் பாலமுருகனுக்கு அரோகரா முழக்கம் சொல்லி இந்த காணொளியை நிறைவு செய்துள்ளோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Gee Gee Athmam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.